சங்கக்குரிய மொமின்களே புனிதமான ரமதானுடைய மாதம் பதினேழாம் நாள் பதருடைய யுத்தம் நடந்தது அதிலே ஷஹீதானவர்களுக்காக பொதுவாக பதிரின்களுக்காக நீங்கி செய்து நாம் துவா செய்வது இன்றைய நாளில் நம்முடைய பழக்கமாக இருக்கிறது இஸ்லாமிய வரலாற்றில் பதிரு யுத்தம் அதற்கு கிடைத்த முக்கியத்துவத்தை போல வேறு எதற்கும் ஆக்கப்படவில்லை அதே போல் பதிரீன்களுக்கு கிடைத்த அந்தஸ்து போல வேறு யாருக்கும் தனித்த அந்தஸ்து கிடையாது பதிரீன்களிலே முதல் பதிரி நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூல்லா இல்லா அவங்க தான் முதல் பதிரி அதுக்கு பிறகு தான் மற்ற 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 சகாபாக்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய பங்களிப்பும் தனித்தன்மை வாய்ந்தது ஒவ்வொரு சஹாபிகளுடைய பங்களிப்பும் தனித்தன்மை வாய்ந்தது முதல்ல பதிரி என்பது திட்டமிடப்பட்ட யுத்தம் அல்ல அது முதல்ல நம்ம மனசில் பதிய வைக்கணும் பதிலுங்கிறது திட்டமிட்டு இவங்க யுத்தத்துக்காக இவங்களும் போனாங்க அவங்களும் வந்தாங்க அப்படியே அல்ல மக்காவை சுற்றி வாழ்ந்தவர்களெல்லாம் சேர்ந்து முஸ்லீம்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து இதை கொண்டு போய் வியாபாரம் செய்து அதில் கிடைக்கக்கூடியதை கொண்டு பெரும் ஆயுதங்களை வாங்கி வருவதற்காக திட்டமிட்டு அபு சுஃபியானுடைய தலைமையிலே ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள் இப்படி நமக்கு எதிராக பெரிய ஆயுத சேகரிப்பை அவர்கள் செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள் என்பதற்காக வேண்டி அந்த குழுவை தடுப்பதற்கு சென்றவர்கள் தான் கண்மணி நாயகம் சல்லாசல்லும் சஹாபாக்கள் ஆனால் சுபியான் வேறு வழியாக தன்னுடைய பயணத்தை மாற்றிக்கொண்டு அவர் மக்காவுக்கு போயிட்டார் இந்த நேரத்திலே இந்த செய்தியை மக்காவுக்கு அறிவித்து அங்கிருந்து பெரும்படை அவர்கள் திரட்டிக்கொண்டு பதிலுக்கு அவங்க வந்துட்டாங்க பதிலுக்கு வந்த பிறகு ஒரு யுத்த யுத்தகலத்திற்காக தயாராகி அவர்கள் வந்துவிட்ட பிறகு நேரடியாக மக்காவிலிருந்து பெரும்படை வந்த காரணத்தினாலே படை வந்த பிறகு ஒரு நபி செல்லந்தாலு அழகு படையிலிருந்து பின்வாங்குவது அல்ல அதிலிருந்து பின்வாங்குவது ஏன் ஒரு வீரனுக்கு கூட அழகு இல்லை ஒரு வீரனுக்கு கூட அழகு இல்லை அதில் நபிமார்களை பொறுத்தவரையில் பின்வாங்க முடியாது ஆனால் கண்மணி நாயகம் செல்லந்தாலி செல்லும் அவர்கள் சகாபாக்கள்கிட்ட ஆலோசனை செய்தான் என யுத்தத்துக்காக வரல நாம வந்து யுத்தத்துக்காக வேண்டிய சண்டை போடுற நிலையிலேயே வரல என்பதற்காக வேண்டி சஹாபிகள்கிட்ட ஒரு ஆலோசனை செய்தாங்க ஆலோசனை செய்தா அதாவது சித்திய குள்ளக்மர்தான் எழுந்திருச்சு ரொம்ப உற்சாகமா பதில் சொல்றாங்க விட வேண்டாம் இதுல ஒண்ணு பாத்துருவோம்னு அவங்க சொல்றாங்க ஒன்றுதான் ரெண்டாவது செல்லாம் சொல்லு ரெண்டாவது கேட்கறாங்க உமர்தான் எழுந்திரி சொல்றாங்க சிலது மூணாவது கேட்கறாங்க சரின்னு சொல்லிட்டோமே நம்ம இல்லை ரெண்டாவது திரும்ப திரும்ப செல்லாசன் கேட்கறாங்களேங்கிறத விளங்கி கொண்டவர்கள் தான் மதீனா மதீனாவாசிகள் மதீனாவில் அதிகல்ல வாழ்க்கையில் பாக்கியம் பெற்றவர்கள் நாம் அவங்கள பார்த்து ரதிகல்ல சொல்றதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கணும் சாதுபனிகல்ல இருக்கிறாங்களே அவங்க ஏற்கனவே மதீனாவில் தலைவர் மதியனாவில் ஏற்கனவே தலைவராக இருந்தவர்கள் சல்லல்லா செல்லுங்கிறது மதீனாவுக்கு போயிருக்கிறாங்க ஒரு வகையில் பார்க்க போனா இவங்க ஆகதி அவங்க மதீனாவுடைய தலைவர் வந்தவங்க அகதிகள் தானே தலைவராக இருந்தவர்கள் ஆனால் எப்பொழுது கண்மணி முகமதுல்லாஹி கரம் கரம்பத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ சல்லா செல்லமோடு அப்படியே தங்களை கொடுத்து விட்டவர்கள் அது அடுத்து சாஹிபு மகதர் அதி பெருமக்களை வெறும் ஆறு வருஷம் தாங்க அவங்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கைங்கிறது வெறும் ஆறு வருஷம்தான் ஆனால் இந்த உலகத்தை விட்டவர்கள் பிரிந்தார்கள் சல்லாஹ் செலம் சொன்னார்கள் இஹ் தஸ் ரஹ்மான் பி மௌத்தி சாய்துவனு மகான் சாய்துவனு மகாதினுடைய மரணத்தைக் கேட்டு அல்லாஹுவின் அரிசு குலுங்கியதுன்னு சொன்னாங்க அல்லாஹுடைய அரிசு குலுங்கிருச்சுன்னு சொன்னாங்க அந்த அளவுக்கு அதில் சாய்துவனும் மாஹாதி அல்லாஹ் தரானு அல்லாஹுக்கா அல்லாஹுடைய சூருடைய பிரியத்திற்காக தங்களை கொடுத்தவர்கள் எப்போ சல்லாஹ்லம் சாய்து அல்லாஹ்னு பார்த்தாலும் சொல்லுவாங்களா யா சா யா இன்னி இனி வகைப்பு அவர்களை நான் உங்களை நேசிக்கிறேன் சொல்லுவாங்க சல்லாசல்லா தலான் சொல்லுவாங்கன்னா அவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தினுடைய நிலையிலே இந்த பதிரை தீர்மானித்தவர்கள் நான் பதிர்காலத்துக்குள்ளேயே போகல பதிரை தீர்மானித்தவர் என்று பார்த்தால் சதுகுனு எழுந்திருச்சு சொன்னாங்க யார சூரல்லா நீங்கள் எதை குறித்து இப்படி திரும்ப திரும்ப கேட்கிறேன் என்பதை நாங்கள் புரிந்திருக்கிறோம் அதனாலே ஏன்னா மதீனாவுக்கு வரும் பொழுது ஒப்பந்தம் என்னன்னு சொன்னா நீங்க மதீனாவுக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்போம் அக்காவில எங்களை எங்கேயும் யுத்தத்துக்கு கூப்பிடக்கூடாதுன்னு ஒப்பந்தம் எங்களை எங்கேயுமே யுத்தத்துக்கோ மத்தத்துக்கு கூப்பிடக்கூடாதுங்கிறது ஒப்பந்தம் அதனால் இந்த நேரத்தில் செல்லா செல்லம் கேட்கிறார்கள் வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான பிரசங்கத்தை வரலாற்றின் வைர வரிகளில் இடம்பெற்ற அற்புதமான ஒரு பிரசங்கத்தை ஈமானுடைய உச்சமான நிலையிலே என்று அதரசை இதனா சாய்து பண்ணுவா ஒரு பிரசங்கம் செய்தார்கள் யார் அரசூலல்லாஹ ல கதாமன்னா ஓ சப்பத்நாக் ஓ ஷஹிதுனா ஓ ஷஹிதுனா அலா அன்னமா ஜிஹி தவிஹி அல் ஹக் நாயகமே நாங்கள் உங்களை ஈமான் கொண்டோம் உங்களை நாங்கள் வலுப்படுத்தினோம் நீங்கள் எதையெல்லாம் இந்த உலகத்தில் கொண்டு வந்தீர்களோ சொன்னீர்களோ அதுவெல்லாம் உண்மை என்று நாங்கள் உணபூர்வமாக அதை ஹக் என்று நாங்கள் சாட்சி சொல்கிறோம் நாங்கள் அதன் பேரில் தான் எங்களுடைய எல்லா ஒப்பந்தங்களையும் செய்திருக்கிறோம் நாயகமே இப்பொழுது என்ன வேண்டும் நாயகமே நீங்கள் கேளுங்கள் என்ன வேண்டும் கடல் பகுதியிலேயே யமனில் உள்ள அந்த என்ற அந்த அந்த இடம்தான் மிக மிக ஆழமான இடம் நீங்கள் எல்லோரும் அங்கே போய் குதியுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் நாயகமே நாங்கள் ரெடின்னு சொன்னாங்க உங்களுடைய வார்த்தையின் உத்தரவு மாத்திரம் தான் எங்களுக்கு தேவையை தவிர எங்களுக்கு அதை தாண்டி ஒரு காரியம் இல்லை நாயகமே செல்வோம் என்று சொன்னார் இதுல இதுல முஹாஜிர்கள் வந்து அன்சாரிகள் இருக்கிறாங்களே அவங்க விவசாயிகள் மக்காவாசிகளுக்காக கொஞ்சம் அண்டை போட்டு இதெல்லாம் தெரியும் மதீனாவாசிகள் விவசாயிகள் மதீனாவாசிகள் தான் இருபத்தி பேர் அவங்க வந்து இல்ல பாத்துக்குவோம் நாங்கள் ஏற்கனவே வந்து உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் பேசித்தானே இருக்கிறோம் அதனால் பார்த்துக்குறோம் அவங்க பின்வாங்கியிருந்தாங்கன்னு வைங்க நிலைமை வேறாக இருக்கும் அதனால் அந்த நேரத்தில் தங்களுடைய உறுதியான மதீனவாசிகள் அத்தனை பேரின் சார்பாக ஒரு அற்புதமான வரலாற்றின் வைர வரிகை அந்த இடத்தில் நிகழ்த்தியவர்கள் செய்துனா சதுவனுமாதருதான் அவர்களின் தான் மதீனாவை இஸ்லாம் ஆச்சுங்க அவர்களின் தான் மதீனா இஸ்லாம் ஆகுவதற்கு மூணு பேர் அடிப்படையானவங்க முஸ்தாமர் அடுத்து முஸ்ஸாந்திரல்லாத்தர சல்லா சார் ஏற்கனவே அனுப்பிச்சு வச்சுருந்தாங்க இவங்க போய் எங்கள் மதீனா பிரசங்கம் செய்துகிட்டு இருந்தாங்க அத அடுத்து செய்து நாதுபனு மஹ் ரதி அல்லாஹு தலன் அவர்கள் உசைது அதாவது முஸ்லாந்து ரதி அல்லாஹு தலான் சாதுபனு மாத் அதை மூணு பேரும் மதீனா முழுவதும் இஸ்லாம் ஆகுவதற்குண்டான காரணம் அதிலையும் சாஹிபுனு மாத் மதீனா அவருடைய தலைவர் மதீனா அவருடைய தலைவர் நீங்கள் இஸ்லாம் ஆகலைன்னா உங்கள்கிட்ட யாரும் நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க எல்லாரும் இஸ்லாம் ஆகிட்டாங்க அந்த தலைமைத்தனத்திற்கு அப்படி கட்டுப்பட்டு அருமையானவர்களே அந்த சாயதுபன் மாகாதர் அல்லாஹாலுடைய அந்த ஒரு நிலைங்கிறது இருக்கிறதே சாதாரணமானதல்ல என்று பார்க்கிறோம் ஏன்னா இரநூத்தம்பது பேர் அதாவது ஒரு குறைந்த படைதான் அளவை பொறுத்தவரையில் பதில் நமக்கு தரக்கூடிய பாடங்கள் ஒன்று பெரும் கூட்டம் இருக்கலாம் ஆயுதங்கள் இருக்கலாம் நீங்கள் சில நேரங்களிலே வேறு ஒரு பெரிய நிலையம் மாதிரி உண்டாக்க பார்க்கலாம் எப்பொழுதுமே எண்ணிக்கை குறைவான கூட்டம் தோற்றுக்கொண்டே இருக்காது காலத்திற்கும் உலகத்திற்கும் பதில் நமக்கு பாடம் சொல்கிற உங்கள்ட்ட ஆயுதங்கள் இருக்கலாம் எங்கள்கிட்ட அல்லாஹு அக்பர் இருக்குது உங்கள்ட்ட ஆயுதங்கள் இருக்கலாம் எங்கள்கிட்ட அல்லாஹு அக்பர் இருக்கு அருமையானவர்களே ஒன்று யுத்த பயிற்சி பெற்றவர்கள் அல்ல ஆனால் வரலாற்றிலே பதில் ஒரு அற்புதமான ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டது என்பதை நாம் பார்க்கிறேன் என்ன சல்லாசல வேற எந்த யுத்தத்திலையும் சொல்லலையா அல்லாஹ் இவர்கள் அழிக்கப்பட்டால் உலகத்தில் நீ வணங்கப்பட மாட்டான்னு சொன்னாமத்து வரை ஈமானுடைய நிலை தொடர்வதற்கு பதில் ஒரு காரணம் சல்லாசனுடைய வாக்கில் இருந்து நமக்கு தெரியவில்லையா அதனாலதான் பதிரீன்களுக்கு ரொம்ப மரியாதை ஒரு சபைக்கு பதிரீன்கள் வந்தா அவங்க முக்கியத்துவம் கொடுத்து முன்னால வைப்பாங்க பதிரீன்களுக்குன்னு சொல்லி இங்கேயாவது கல்யாண இடங்களுக்கு போகும் பொழுது பாட்டு படிக்கிற பழக்கம் அதிகமாக இருக்குது செல்லாத பாட்டு படிக்கிறவங்க ஒத்து இல்லையான்னு கேட்பாங்களாம் அத்தை நாக்கும் அத்தை நாக்கும் ஹதீஸ் வருது பாடல்களை படிப்பாங்கன்னு சொல்லி அப்படி செல்லாத வந்த உடனே செல்லாதன பற்றி படித்தாங்களாம் ஏற்கனவே செல்லாது சொன்னாங்க பதிரின்களை பற்றி படிங்க எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாங்க அதனால பதிரீன்களுக்கு தனி முக்கியத்துவம் அதற்கு உமரலிகள் தான் தரான அவங்க வைத்துல்மால் நிதியிலிருந்து பதிரீன்களுக்கு நிறைய அவங்களுக்கு சன்மானங்கள் கொடுத்தார் என்று பார்க்கிறோம் ஜனாசா தொழுகையில் கூட பதிரீன்களுடைய ஜனாசான்னா சல்லாசலம் அஞ்சு தகவீர் கட்டுவாங்கண்ணா சில பேர் அஞ்சு தகவீர் கேட்டான் விவரம் இல்லாத எனக்கு கேட்டுறான் அது வேற விஷயம் அஞ்சு தக்பீர் சல்லாசலம் துவாவுக்காக பதிரீன்களுடைய முக்கியத்துவத்திற்காக அவர்களுக்கு கூடுதல் துவா செய்வதற்காக சல்லாசலம் செய்தாங்கிறத வரலாற்று நாம பார்க்கறோம் அருமையானவர்களே பதிரடைய யுத்தத்திற்கு உள்ளேயே நான் போகலை என்ன முதல்ல அந்த காலத்தினுடைய யுத்த நடைமுறை அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்தில் இருந்து ஒரு மூணு பேர் அங்கேருந்து ஒரு மூணு பேர் இதுதான் சண்டை தொடங்குற பழக்கம் இந்த மூணு பேர் அந்த மூணு பேரோட மோதன் அவ்வளவுதான் முதல்ல வந்தது அன்சாரிகள் தான் வந்தாங்க அவங்க சொன்னாங்க உங்கள்ட்ட சண்டை போட நாங்கள் வரல எங்கள் ஆட்கள் இருக்கிறோம் அவனை வர சொல்லுங்க அவங்க சொன்னாங்க எங்கள் ஆட்கள் இருக்கிறாங்க அவங்கள வர சொல்லுங்க நாங்கள் உங்களோட சண்டை போட வரவில்லை என்று சொன்னாங்க எப்படியா சொல்றீங்க என் குடும்பத்தில் இருந்து இறக்குகிறேன் சொல்லி கண்மணி நாயகம் சல்லம் செல்லும் அவர்கள் அதை ஹம்சா அவர்களை நீங்கள் இறங்குங்கள் ஹம்சா அல்லா தலன் அவர்கள் அதே போல் அடுத்து உபயத்து அப்துல் முத்தலீம் குடும்பத்தில் உள்ளவங்க அதிபின் அபி தாலிம் மூணு பேர்தான் கீழே இறங்குன்னு சொன்னாங்க அருமையானவர்களே அது தொடக்கம்ங்கிறது பதிலுடைய தொடக்கம்ங்கிறது ஹதானி ஹஸ்மான் ஹத்தூஃபி ரீம் அல்லாஹுக்காக அந்த ரெண்டு மோதினார்கள்ங்கிறது பதிலுடைய யுத்தம் அதற்கு பிறகு நடந்த வரலாறுகளெல்லாம் ரொம்ப தனியாக நாம் படிக்க வேண்டிய ஒரு தனி வரலாறு பதில் ஏற்படுத்திய தாக்கம் இருக்கிறதே காலங்களையும் கடந்து நின்றது பதில் ஏற்படுத்திய தாக்கம் ஏன்னா மக்கள் உள்ள எல்லா பெருந்தலைகளும் போயிட்டான் அபுஜகில் உத்துபா ஷைபா வலிதுவன் முகிலாம் மக்காவில் உள்ள பெரும் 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 தலைகள் அவ்வளோ பேரும் இழுந்துட்டான் ரெண்டே ரெண்டு பேரும் தப்பிச்சாங்க ஒன்று அபு சஃபியான் அபுல் அஹபு அபு சஃபியான் அந்த படையில அவர் வியாபாரத்துக்காண்டி போனவர் ஒரு மாதிரி திரும்பி மக்காவுக்கு போயிட்டார் அபுலகூ உடம்பு செல்லாமல் வரல அவனுக்கு முடியலை அதனால ரெண்டு பேரும் தப்பிச்சாங்களே தவிர இல்லைன்னா அவ்வளோ பேரும் விழுந்து விட்டார் அவ்வளோ பேரும் பதருடைய தாக்கம் கடுமையான தாக்கம் அவங்களால ஜீரணிக்கவே முடியல எதிரிகளால் ஜீரணிக்க முடியல் வரலாற்று ஒரு செய்தி வருகிறது ஒரு தடவை மக்காவிலே இஸ்மாயிலுக்கு அருகிலே அமர்ந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா உமயிர்னு ஒரு ஆள் இருந்தார் ஆரம்பத்தில் காண சைத்தானி குறைசுன்னு சொல்லுவாங்க குறைசுகளுடைய சைத்தான்கள் பெரிய சைத்தான் அவரா இருந்தார் திட்டமிட்டு கொடுக்கறதுல ஏன்னா அது ரொம்ப முக்கியம் இல்லையா காரியத்தை செய்கிறது கொஞ்சம் பேர் இருந்தாலும் கூட திட்டமிடுறதுங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த திட்டமிட்டு கொடுக்கறதில் கட்டிகாரராக இருந்தாவில் உமேர் அதனால் இவர் இவரால் தாங்கிக்கிறே முடியலை ஹிஜர் இஸ்மாயில் மக்காவில் இரவு நேரத்தில் அப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறார் அப்படி உட்கார்ந்து பொழுது அந்த சபைக்கு வருகிறார் அந்த சபைக்கு வருகிறார் சஃப்ஃபானுன்னு உமையா சஃப்வான் வந்தவொன்னே என்ன உமேர் ரொம்ப வாடி போய் இருக்கிறீங்களே என்னத்தை சொல்கிறது ஒரு கதையும் நடக்க மாட்டேங்குது சாப்பிட முடியல இருக்க முடியல கவலையை தாங்கிக்கிற முடியல எனக்கு மாத்திரம் பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க கடன்களும் ஜாஸ்தி இருக்குது அந்த கடன்களும் இல்லை பிள்ளைகளும் எனக்கு இல்லைன்னு சொன்னால் நான் ஒரு வழியாகி அந்த முகமதை கொல்லாமல் விட மாட்டேன்னு சொன்னான் நான் அது இப்படி சொன்னதை பிடிச்சுக்கிட்டார் சஃபானு நும்மையாக பிடிச்சுக்கிட்டான் சஃபான் சொன்னாப்பில்ல அப்படியா இனிமேல் உன் பிள்ளைங்க போகிற என் பிள்ளைங்க கடனுக்கு பிற நான் பொறுப்பு நீ இந்த வேலையை செய்ய தயார்னால் அதற்கு எவ்வளவு ஆனாலும் சரி நான் தயார் அப்படியா உடனே பெறப்பட்ட உடனே மக்காவிலிருந்து பெறப்பட்டு விட்டார் மதீனாவுக்கு வந்தாப்ல மதீனா வந்தா முத முதல்ல அவனை பார்த்தது யாருன்னு உமர் உமரதியில் தான் தரான் மதீனா வந்த உடனே அந்த உமையை பார்த்தது முதல்ல பின் ஹத்தாப் தான் கல்புமின் கிலாப் இல்லை இந்த நாய் இங்கே சுத்தது என்னன்னு கேட்டாங்க இந்த நாய் இங்கே சுத்தது என்னன்னு தான் கேட்டாங்க சல்லா சேவனத்தில் அனுமதி கேட்கிறார் உள்ளே வருவதற்காக சல்லாசலவ அதற்கு உமர்தான்னு சொன்னாங்க அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்க வர சொல்லுங்கன்னா வந்தாங்க வந்த உடனே சல்லாசலம் கேட்டாங்க என்ன உமயிர் நல்ல நதியில் தான் வந்திருக்கிறீங்களான்னு கேட்டேன் ஆமாம் முகமது அவர்களே என்னுடைய மகன் கைதியாக பிடிக்கப்பட்டிருக்கிறார் அவரை நான் வந்து கேட்டுட்டு போகிறதுக்காக வேண்டி மற்ற குறைசைகள் விஷயத்தில் தான் கொஞ்சம் கருணையாக நடக்கணும்னு கேட்கறதுக்காக வந்தேன் கேட்கறதுக்காக கைதியை விடுவிக்கிறதுக்காக வரும்பொழுது விதியாவோட வரணும் நீங்கள் வார உடையில வந்துருக்கிறீங்கன்னு கேட்டாங்க சொல்லான்னு சொன்னாங்க நீங்கள் ஆயுதத்தோட வந்திருக்கிறீங்க அதுக்கு ஃபிதியா உடையில் வரணும் பகரம்லாம் வேணும்னு சொல்லி சொன்னாங்கண்ணா சொல்லிட்டு இருக்கும்போது சல்லாஹ் செல்லுன்னு சொன்னாங்கன்னா சரி உமேர் அவர்களே ஹிஜர் இஸ்மாயில்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்கண்ணா ஹிஜ்ர இஸ்மா இல்லை என்ன நடந்துச்சு நீங்க சஃபான் ஒரு நொய்யாவிடத்தில் இப்படி ஒரு வாசகம் சொல்லவில்லையா எனக்கு மாத்திரம் கடன்களும் மக்களும் இல்லை என்று சொன்னால் முகம்மதை நான் கொலை செய்து விடுவேன் என்று நீங்கள் சொல்லலையான்னு கேட்டாங்களா திகைச்சிட்டார் உமேர் அவர் சொன்னாரா இவ்வளவு நாளும் நீங்கள் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தேன் ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய ரப்பு தான் உங்களுக்கு அறிவித்து தருகிறான் என்ன எனக்கும் சஃப்வானுக்கும் தவற இந்த செய்தி வேற யாருக்கு தெரியாது எனவே உங்களுடைய ரப்பு தான் இதை உங்களுக்கு சொல்லி இருக்கிறான் இனிமேலும் நான் நீட்டுவதா இல்லைன்னு சொல்லி அல்லாஹுடைய ரசூருடைய கரம் பற்றி சிலா இஸ்லாத்தை ஏற்றது மாத்திரம் அல்ல சல்லாசலாத்துக்கு பகிரமாக அவருடைய மகனை விடுதலை செய்தாங்க இவர் அனுமதி கேட்டார் நான் மக்காவில் போய் இஸ்லாத்தை சொல்ற நாயகமே எனக்கு அல்லா அவர் செல்வாக்கையும் ஒரு கண்ணியத்தையும் தந்திருக்கிறான் அதை பயன்படுத்தி நான் இஸ்லாமை சொல்வேன் சுஹான் அல்லா அதற்கு உமையில் அவர்களால் ஏற்பட்ட மாற்றம் பெரிய மாற்றம் என்று வரலாற்றில் பார்க்க எனவே பதிலுடைய சாதாரணமானது சாதாரணமானதல்ல பதிலுடைய தாக்கம்ங்கிறது பதிரீன்கள் பேரில் நாம் பிரிய வைக்கணும் சல்லாசலம் வச்ச மாதிரி சல்லாசலம் பதிரினின் மேலே தனியும் பிரிய வச்சிருந்தாங்க பதிரினுடைய வசீலாவை கொண்டு காரியங்களை நிறைவேற்றுவது என்பது உன்னதமானது அவர்களை பாடுவதும் அவர்களை புகழ்வதும் அவர்களை உயர்த்தி பேசுவதும் அவர்களுக்காக துவா செய்வதும் பாக்கியமானவர்கள் அதாவது அது ஜிவரீஸ்லாம் அதோடு சொன்னாங்களா நாயகமே உலகத்தில் பதிலில் கலந்துக்கிட்டவங்களுக்கு எப்படி சகாதிகளில் ஒரு தனி மரியாதையோ அது மாதிரி அல்லாஹுத்தாலா பதிலில் கலக்கிறதுக்குன்னு கொஞ்சம் மலக்குமார்களை அனுப்புனா எங்கள் மலக்குமார்களின் உலகத்தில் அவர்களுக்கு தனி மரியாதைன்னு சொன்னாங்களாம் மலக்குமார்களின் உலகத்தில் பதிலில் யார் கலந்து கொண்டார்களோ அவங்களுக்கு தனி மரியாதைன்னு சொன்னாங்க பதிலுடைய வரலாறு அற்புதமான வரலாறு கண்மணி நாயகம் செல்லாசல்லமும் சஹாபிகள்லாம் ஒரு இடத்துல அமர வைத்துத்தான் இவர்கள் களத்தில் இறங்கினார் அழில் தான் வந்து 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 பார்ப்பாங்க செல்லாசலமுக்கு எதாவது ஆயரக்கூடாது அல்லாஹுடைய சூர் அப்படி இருந்த இடத்தில் இன்று ஒரு மஸ்ஜிது ஹரீஷ்ன்னு சொல்லி அந்த பதிரில் ஒரு அழகான மஸ்ஜிது கட்டியிருக்கிறார் அந்த பதிர யுத்தம் நடந்த அந்த இடத்துக்கு பக்கத்துல இது மஸ்ஜி ஹரீஷன் ஹரீஷ் தானே அது யூசுபாய் அந்த அரிசின்னு சொல்லி ஒரு வசதி வசீது கட்டியிருக்கிறார் தொழுகிறதுக்கு ரொம்ப அழகான வசதியான ஒரு பள்ளி அந்த இடத்துல கட்டியிருக்கிறார் ஹைர் தாலா அந்த பதிரிங்களை ஜியார் நசீவை தந்தருள்வானா அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக சேர்ந்து இருப்பதற்கும் அல்லா நசீபை தந்தருள்வானா அந்த பெருமக்களுடைய கண்ணியத்தின் பொருட்டினால் எப்படி இந்த தீனுக்காக அல்லா ரசூருடைய அன்பிற்காக வாழ்ந்தார்களோ அதே போல் அல்லா நம்முடைய வாழ்க்கையும் அல்லா ரசூலுடைய அன்பை எல்லாவற்றையும் முதன்மையாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக ஆமீன் ஆமீன் ஆர்